Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது ஃபேடான பழைய துணிகளை வந்து நம்ம வீட்லயே வந்து எப்படி சாயம் போடலான்றதை தான் நம்ம பார்க்க போறோம். துணி வந்து நல்ல குவாலிட்டியா எடுத்திருப்போம், ஆனா அதோட கலர் மட்டும் சீக்கிரமா வந்து ஃபேட் ஆயிடும். இனி அந்த கவலை விடுங்க. இந்த மாதிரி இருக்கிற வெளுத்து போன இந்த ஷர்ட்டை பார்த்தீங்கன்னா நான் வந்து பிளாக் கலர் டை கொடுத்து சூப்பரா புதுசு மாதிரி இந்த ஷர்ட்டை வந்து மாத்திருக்கேன். இந்த பிளாக் கலர் ஜீன்ஸும் பார்த்தீங்கன்னா கலர் ஃபேட் ஆகி கிரே கலர்ல மாறிடுச்சுங்க. இதையும் வந்து பிளாக் கலர்ல டை கொடுத்து சூப்பரா வந்து மாத்தியாச்சு. பார்க்கறதுக்கு அப்படியே புது பேண்ட் மாதிரியே இருக்குங்க. அதே மாதிரி இந்த நேவி ப்ளூ ஷர்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கலர் ஃபேட் ஆகி இதையும் வந்து பிளாக் கலர்ல மாத்திருக்கேன். இதெல்லாம் எப்படி மாத்தணுன்றதை நம்ம இப்ப பார்க்கலாம். நான் இந்த கிட்டு தாங்க வாங்கினேன், கதம் பக்கா ரங்கன்ட்டு. நல்லாவே இருக்கு. கலர் வந்து நல்லாவே ட்ரெஸ்ல வந்து ஃபிக்ஸ் ஆகுதுங்க. இதை வந்து ஃப்ளிப்கார்ட்ல தாங்க பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதுல நிறைய கலர்ஸ் இருக்குங்க. ஆனா நான் வந்து பிளாக் தான் வந்து வாங்கியிருக்கேன். இந்த கிட்ல என்னென்னலாம் வந்து கொடுத்துருக்காங்கன்றத பார்க்கலாம். டை பவுடர் கூடவே டை ஃபிக்ஸ் பண்றதுக்கு ஒரு சொல்யூஷனும் கொடுத்துருக்காங்க. அதுதாங்க இந்த பேக்கெட். இது ஒரு அஞ்சு பேக்கெட் போல கொடுத்துருக்காங்க. டை பவுடர் வந்து பத்து பேக்கெட் போல வந்திருக்குங்க. இது எல்லாமே பிளாக் கலர் தான். நீங்க மல்டி கலர் சூஸ் பண்ணா மல்டி கலர்ஸும் வந்து வரும். நான் வந்து வெறும் பிளாக் மட்டும் சூஸ் பண்ணியிருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா டை போடும்போது நம்ம வெறும் கையோட போடாம இது மாதிரி க்ளவுஸ் போட்டு நம்ம இந்த டைலாம் யூஸ் பண்றதுக்காக ஒரு க்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அது கூடவே ஆப்ரானும் கொடுத்துருக்காங்க. இது எதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம டை வந்து போடும்போது அந்த தண்ணி வந்து ஏதாவது நம்ம மேல தெளிச்சிடாம இருக்கிறதுக்காக, அதாவது நம்ம போட்டுருக்க ட்ரெஸ்லயும் அந்த கலர் வந்து ஒட்டிக்காம இருக்கிறதுக்காக இந்த ஆப்ரானும் கொடுத்துருக்காங்க. இதுல இருக்க ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் போட்டிருக்குங்க. ஆனா நான் வாங்கினது டூ தேர்ட்டி போல தான் நான் வாங்கினேன். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணுன்ற டைரக்ஷனை வந்து பேக் சைடில் கொடுத்துருக்காங்க. இது என்ன கலர்ன்றதும் வந்து சைடில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. வாங்கிட்ட பிறகு இதை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து இந்த கலர் வந்து கரெக்டாக நம்மளுக்கு வந்திருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. இதை எப்படி யூஸ் பண்ணணுன்றதை இப்போ டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ராடக்டோட லிங்கை நான் வந்து அட்டாச் பண்ணுறேங்க. விருப்பம் இருக்கவங்க வாங்கிக்கலாம். இந்த ஷர்ட் பார்த்தீங்கன்னா லைட் ப்ளூ கலர்ல இருக்கும். இது அடிக்கடி தோச்சு வந்து ஃபேட் ஆகல. நம்ம வந்து ரொம்ப ரேரா சில நேரத்துல சில ட்ரெஸ் எல்லாம் போடுவோம். மடிச்சு வச்சிருக்க அதே பொசிஷன்லயே வந்து அதோட கலர் வந்து ஃபேட் ஆயிடுச்சு பாருங்க. அதோட மடிப்புல உங்களுக்கு தெரியும், லைட் கலர்ல தெரியும். இந்த ஷர்ட்டை தான் நான் வந்து கலர் சேஞ்ச் பண்ணலான் இருக்கேன். அதே மாதிரி இந்த நேவி ப்ளூ ஷர்ட்டும் பார்த்தீங்கன்னா காலர் மட்டும் வந்து ஃபுல்லா ஃபேட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம அந்த நான் மடிச்சு வைக்கிற அந்த இடத்துலயும் இதே மாதிரி நிறைய ட்ரெஸ்ஸை வந்து நான் உங்களுக்கு கலர் சேஞ்ச் பண்ணி காட்டுறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பாத்திரத்துல தண்ணி வந்து நல்லா சூடு பண்ணிக்கணுங்க. கொஞ்சம் அகலமான பாத்திரமா இருந்தா நம்மளுக்கு வந்து அந்த ட்ரெஸ்ஸை வந்து டிப் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிட்ட பிறகு இதுல ஒரு டீஸ்பூன் போல உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு இல்லைன்னா நீங்க வினிகர் கூட ஒரு டீஸ்பூன் போல சேர்த்துக்கலாம். இதை வந்து மிக்ஸ் பண்றதுக்கு நான் யூஸ் பண்ணாத பழைய உட்டன் ஸ்பேச்சுலா வந்து எடுத்துக்கிறேங்க. இந்த உப்பு வந்து தண்ணியில வந்து நல்லா கரையட்டும்.
இது கரைஞ்சிட்ட பிறகு நம்ம வந்து அந்த டை பவுடரை இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து டார்க் கலரில் வரதுக்காக ரெண்டு பேக்கெட் போல் பவுடர் போட போகிறேங்க. இந்த பேக்கெட் வந்து லூஸில் வந்து விற்க மாட்டோன்ட்டு இங்கே பேக் சைட்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்க. மீஷோவில் இந்த ரெண்டே ரெண்டு பேக்கெட் கூட விற்கிறாங்க. ஆனால் நூற்றி இருபது ரூபா போல் விற்கிறாங்க ரெண்டே ரெண்டு பேக்கெட்டு. அதுக்கு இது எவ்வளவோ லாபம் இது. இப்போ நான் இதில் ரெண்டு பேக்கெட் வந்து போட்டிருக்கேங்க. ஏன்னா வேற கலரில் இருக்கிற துணியை வந்து நம்ம பிளாக் கலரில் மாற்றும் போது நம்மளுக்கு நல்லா டார்க்காக பிடிக்கணும். அதனால் நான் ரெண்டு பேக்கெட் போடுறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு நம்ம ட்ரெஸ்ஸு வந்து ஒவ்வொன்றா போடணும், மொத்தமாக உள்ளே அழுத்திடாதீங்க. இதே மாதிரியே பொறுமையாக போடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்ட பிறகு அந்த கரண்டி வச்சு நல்லா அழுத்தம் கொடுங்க. இந்த மாதிரி கொடுத்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மேலே கீழே வந்து நல்லா புரட்டி போடுங்க. இந்த மாதிரி இது நல்லா கொஞ்சம் அப்சர்வ் ஆயிட்ட பிறகு அடுத்த ட்ரெஸ் வந்து நம்ம போடலாம். ஏன்னா ஒவ்வொன்றா அப்படியே மேலே மேலே அழுத்தம் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா சில நேரத்தில் வந்து அது ப்ராப்பராக வந்து அந்த கலர் வந்து மிக்ஸ் ஆகாது. இப்போ இதை ஒரு நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம இப்போ அடுத்த ட்ரெஸ் வந்து போடலாங்க. இப்போ நான் போடுற ரெண்டு ட்ரெஸ்ஸுமே பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்கிற ட்ரெஸ்ஸு. இதை வந்து நான் பிளாக் கலராக மாற்றுறேன். பொறுமையாக இதே மாதிரியே வந்து போட்டுட்டு மிக்ஸ் பண்ணுங்க. இது வந்து குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்கணுங்க. நீங்கள் நிறைய துணி வந்து ஒரே நேரத்தில் போடுற மாதிரி இருந்தால் இதை விட பெரிய பாத்திரமா இருக்கணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் துணியை வந்து இது மாதிரி திருப்பறதுக்கு. இது வந்து குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது மீடியம் ஃப்ளேமில் கொதிக்கணுங்க. கொதிக்கிற அரை மணி நேரத்தில் மூணு தடவையாவது நம்ம இந்த மாதிரி வந்து அப்பப்போ மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. ஏன்னா ஒரே டைரக்ஷன்லேயே கொதிச்சுட்டே இருந்ததுன்னா மற்ற மேலே இருக்கிற இடத்துல வந்து அந்த அளவுக்கு வந்து கலர் வந்து பிடிக்காது. அதனால இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் என்னதான் வந்து பாத்திரத்தில் ஃபுல்லாக தண்ணி ஊற்றுனாலும் அந்த துணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலே தான் தெரியும். அதுக்காக தான் இது மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அரை மணி நேரம் ஆனதும் பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதில் இருக்க துணியை வந்து நல்லா அந்த தண்ணி வடிகிற வரைக்கும் நீங்கள் அப்படியே வந்து டேப்பில் போட்டு வச்சிருங்க. தண்ணியெல்லாம் வடிஞ்ச பிறகு நம்ம டை ஃபிக்ஸ் சொல்யூஷன் போடணும். இதே மாதிரியே நான் என்னென்ன ட்ரெஸ்லாம் வந்து டை போட்டிருக்கேன்றதை சொல்கிறேங்க. இது வந்து ஒயிட் கலர் பலாசோ, கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டாகவே இருக்கும். அதனால நான் போடாமையே வச்சுருந்தேன். இந்த பேண்ட்டே வந்து நான் கலர் சேஞ்ச் பண்ணேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் டாப்பும் நிறைய தடவை போட்டுட்டு கலரே ஃபேட் ஆயிடுச்சுங்க. துணி நல்லாயிருக்கும், அதனால தூக்கி போட மனசு இல்லை. அதே மாதிரியே இந்த நேவி ப்ளூ டிஷர்ட்டும் வந்து துணி நல்லாயிருக்கும், நிறைய தடவை போட்டு ஃபேட் ஆயிடுச்சு. இது ப்ளூ ட்ரௌசருங்க. இதையும் வந்து பிளாக்காக மாற்றணுன்றதுனால இது ஃபேட் ஆகலை, ஆனால் வந்து கலர் சேஞ்ச் பண்ணலான்ட்டு. இப்போ இதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா நம்ம வந்து கலர் சேஞ்ச் பண்ண போகிறோம். இது ஒவ்வொரு நாளும் எடுத்த வீடியோங்க. இதை நான் உங்களுக்கு மொத்தமாக எடிட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த ஒயிட் கலர் பேண்ட்டு சூப்பராக வந்து பிளாக் கலராக மாறிடுச்சு. இந்த டிஷர்ட் போட்டிருக்கேன். இந்த டாப்பும் வந்து போட்டிருக்கேங்க. இந்த மூணு ட்ரெஸ்ஸுக்குமே வந்து ரெண்டு பேக்கெட் போட்டிருக்கேன். இந்த ப்ளூ கலர் ட்ரௌசரும் பிளாக் கலர்ல ஃபேடான ஜீன்ஸும் இந்த ரெண்டே ரெண்டு ட்ரெஸ்ஸுக்கு ரெண்டு பேக்கெட் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நீங்க வந்து டார்க்கா வரணும்னா ரெண்டு பேக்கெட் போட்டால் தான் நல்லா டார்க்கா வருது. நீங்க எவ்வளவு நேரம் கொதிக்க வச்சுட்டு ஒரே ஒரு பேக்கெட் போட்டீங்கன்னா அந்த அளவுக்கு டார்க்கா பிடிக்காதுங்க. அரை மணி நேரம் நல்லா கொதிச்சிட்ட பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த துணியை வந்து தண்ணி வந்து நல்லா வடிகிற அளவுக்கு வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப்பா இந்த டை சொல்யூஷன் தான் நம்ம போட போறோம். அப்பதான் வந்து டை வந்து அந்த துணியில இருந்து போகாதுங்க. முக்கால் பக்கெட் தண்ணியில ஒரு பேக்கெட் அளவு இந்த டை ஃபிக்ஸ் சொல்யூஷனை நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். துணியிலிருந்து தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிட்ட பிறகு நம்ம இந்த பக்கெட்ல வந்து சேர்த்துடலாங்க. இதுல சேர்த்துட்டு ஒரு இருபது நிமிஷமாவது இதுல ஊறணுங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு தடவை இந்த துணியை அலசிட்டு காய போட்டுட்டு நீங்க எப்பவும் போல யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம டை போட்ட துணிலாம் நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு சூப்பரா மாறி இருக்கும். டையோட ஸ்மெல் எதுவுமே துணியில் இல்லைங்க. உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா ஒரு தடவை அலசும் போது அதுல கம்ஃபர்ட் கூட நீங்க சேர்த்துக்கலாம். இந்த போட்டோல இருக்க ட்ரெஸ் எல்லாம் வந்து நான் பிளாக்கா மாத்திட்டேங்க. பிளாக் கலர்ல இருக்க ட்ரெஸ் வந்து ஃபேட் ஆகும்போது அந்த கலரை வந்து நம்ம பிளாக்கா மாத்தினா நல்ல டார்க் கலரா பிளாக் வந்துடுதுங்க. மற்ற கலர், அதாவது லைட் ப்ளூவோ நீங்க ஒயிட் கலர்ல இருக்க ட்ரெஸ்ஸோ வந்து பிளாக்கா மாத்துனீங்கன்னா டார்க் பிளாக்கா வந்து அந்த அளவுக்கு இல்லை, ஆனா பிளாக்கா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க.